இப்படி கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறீங்களேயா, நீங்க படுத்துற இம்சை என்னால தாங்க முடியல. இப்படி வந்து பாகிஸ்தான் புலம்புற மாதிரி தான் பாகிஸ்தானை நாலா பக்கமும் சுத்து போட்டு சுத்தி வளைச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இப்ப பாகிஸ்தானுக்கு ஒரு பக்கம் பாகிஸ்தான் தாலிபான் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தான் தாலிபான் வந்து குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இப்ப பாகிஸ்தான் ராணுவம் மிகப்பெரிய சிக்கல்ல வந்து சிக்கியிருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு தான் வந்து பார்க்க போறோம். இப்ப பாகிஸ்தான் தாலிபான் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தானோட ராணுவ தளத்தையே ஒரு தளத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்கும்போது எவ்வளோ அதிர்ச்சியா வந்திருக்கு. இது மாதிரி ஒரு சம்பவம் தாங்க இப்போ நடந்திருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் பாகிஸ்தான் தாலிபான் பாகிஸ்தான் ஆர்மியை டார்கெட் பண்ணி அவங்க மேல தாக்குதல் தான் நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ராணுவ தளத்தை கைப்பற்ற அளவுக்கு வந்து போயிட்டாங்க. இந்த ஒரு சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னா, கைபர் பக்துன்க்வா பகுதியில பைஜூர் மாவட்ட பக்கத்துல சலர்சாய் அப்படின்ற ஒரு பகுதி வந்து இருக்கு. அந்த பகுதியில பாகிஸ்தான் ராணுவ தளம் ஒன்று இருக்கு. அங்க போய் பாகிஸ்தான் ராணுவத்தை அட்டாக் பண்றதுக்காண்டி தான் பாகிஸ்தான் தாலிபான் வந்து போயிருக்காங்க. ஆனா அங்க போய் இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த சண்டையில பாகிஸ்தான் ராணுவம் வந்து தோத்து போய் தாலிபான் கிட்ட வந்து சரண்டர் ஆயிட்டாங்களாம். இதனால அந்த ஒரு பகுதியை இவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. இப்ப இந்த ஒரு செய்தியை கேட்டவுடனே எல்லாருமே பாகிஸ்தான் ராணுவத்தை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? பாத்தீங்களா, தாலிபான் கிட்டேயே நீங்க வந்து ராணுவ தளத்தை இழந்துட்டீங்க அப்படின்னா நீங்களாம் இந்தியாவுக்கு எதிராக என்ன பண்ண முடியும்? வர வர உங்களோட நிலைமை ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு இது மாதிரி பாகிஸ்தான் ராணுவத்தை கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு பாகிஸ்தான் தரப்ப என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இல்ல இல்ல பாகிஸ்தான் தாலிபான் தேவையில்லாம வந்து பொய் சொல்றாங்க, அவங்க ராணுவ தளத்தை ஆக்கிரமிப்பு பண்ணேன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த தளத்தை நாங்க காலி பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, அந்த இடத்துல பாகிஸ்தானோட ஆர்மி பேஸே இல்லை அப்படின்னு இது மாதிரி உருட்டை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இதுக்கு தான் தாலிபான் விவரமா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் எப்படிலாம் பொய் சொல்வீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும், இதனால தான் நாங்கள் ஆதாரத்தை கையிலே வச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, பாகிஸ்தான் ராணுவம் தாலிபான் கிட்ட வந்து சரண்டர் ஆகுறது, பாகிஸ்தான் தா ராணுவத்துக்கும் தாலிபானுக்கும் நடந்த பிரச்சனை, இதெல்லாமே வந்து கவர் ஆயிருக்குங்க. இப்போ இந்த வீடியோ தான் பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இதுதான் வந்து பாகிஸ்தான் ராணுவத்துக்கு இன்னுமே ஒரு பிரச்சனை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் பாகிஸ்தான் ராணுவம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தாலிபான் வந்து பாகிஸ்தான் ராணுவம் மேலே தாக்குதல் வந்து நடத்துவாங்க. எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயம் எதையுமே வெளியே சொல்ல மாட்டாங்க, அப்படியே அமைக்கிடுவாங்க. சீனா என்ன பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் இவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த விஷயத்தை பார்த்து சுதாரிச்சுக்கிட்ட தாலிபான் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஆதாரம் இல்லைன்னா தானே பொய் சொல்வீங்க, ஆதாரம் இருந்தால் எப்படி உங்களால் பொய் சொல்ல முடியும்? அதனால தான் நாங்கள் வீடியோ எடுத்து வீடியோ வெளியிட்டுட்டோம் அப்படின்னு இது மாதிரி வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ பயங்கர வைரலாக ஷேர் ஆகி பாகிஸ்தான் இராணுவத்தோட இமேஜையே டோட்டலாக டேமேஜ் பண்ணிட்டு இருக்கு. இனிமேல் பாகிஸ்தான் இராணுவம் என்ன நிலைமைக்கு போக போகிறாங்கன்னே தெரிலங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ளே என்ன எண்ணம் ஓடுது அப்படின்னா, இவங்கனால ஆப்கானிஸ்தான் தாலிபானையும் பாகிஸ்தான் தாலிபானையுமே சமாளிக்க முடியல. இப்படி இருக்கும்போது இந்தியாவை எதிர்க்கிறதுக்காண்டி சீனா கிட்ட இருந்து ஃபிஃப்த்து ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட்லாம் வாங்குறாங்களாம். இதை வந்து பார்க்கும்போது எவ்வளோ காமெடியாக வந்திருக்கு. இதெல்லாம் விட நேற்று கூட நம்ம என்ன நியூஸ் வந்து பார்த்தோம், பாகிஸ்தான் ராணுவம் வந்து வங்கதேச ஆர்மிக்கு ட்ரைனிங் வந்து கொடுக்க போகிறாங்களாம். இப்போ இருக்கிற நிலைமைக்கு பாகிஸ்தான் இராணுவத்துக்கு தான் வேற எந்த நாட்டு இராணுவமாவது ட்ரைனிங் வந்து கொடுக்கணும். இப்படி இருக்கும்போது இவங்க போய் வங்கதேச ஆர்மிக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து உருப்படுமா? உண்மையிலே பாகிஸ்தான் நிலைமை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரிலங்க. அந்த அளவுக்கு மாற்றி மாற்றி பாகிஸ்தானுக்கு பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் என்னதான் பாகிஸ்தானுக்கு பிரச்சனை வந்தாலும் எங்களோட டார்கெட் இந்தியாவை எதிர்க்கிறது தான் குறி அப்படின்னு இந்தியாவை எதிர்க்கிறதே குறிக்கோளாக வந்து வச்சுட்டு இருக்காங்க. இவங்க இந்தியாவை எதிர்க்கணும் இந்தியாவை எதிர்க்கணும்னு இந்தியாவே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயத்தில் தாலிபான் வந்து ஈஸியாக பாகிஸ்தானோட சோழியை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா இப்போ அப்படி தான் நிலைமை வந்து போய்கிட்டு இருக்கு. இனிமேலாவது பாகிஸ்தான் கொஞ்சம் சுதாரிக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.